இனிய காலை வணக்கம். பல ஆயிரம் குழுமங்கள் இருந்தாலும் திண்டுக்கல் ஹெச்ஆர் ஃபோரம் என்பதற்கு தனித்துவம் எப்போதும் உண்டு. அதுபோல பல ஆயிரம் மாநாடுகள் நடந்தாலும் மனிதவளத்துறை மாநாடு என்பதற்கு தனிச்சிறப்பு உண்டு. அதிலும் தமிழ் பேசும் மாநாடுக்கு மிகவும் கூடுதல் சிறப்பு உண்டு. இங்கே வருகிறவர்கள் எல்லாம் சொந்தங்களாக வருகிறார்கள், உறவுகளாக வருகிறார்கள், நண்பர்களாக வருகிறார்கள். அன்று எவ்வ ஒவ்வொரு வருடமும் அடுத்த மாநாடு எப்படி நடக்கும், அடுத்த மாநாட்டுக்கு இந்த வருடமே அதை முன்பதிவு செய்ய வேண்டும் என்று ஆவலோடு வருகிறார்கள். இந்த வருட D D H R F நடக்க முன்னின்று நடத்திய மாநாடு என்பது கடந்த வருடமே இதற்கான பணிகள் துவங்கிவிட்டன. நமது இளம் சிங்கங்கள், திண்டுக்கல் ஹெச்ஆர் ஃபோரம் சேர்ந்த இளம் சிங்கங்கள் மிகவும் அற்புதமாக இந்த மாநாட்டுக்கான ஏற்பாடுகளை தொடர்ந்து தொய்வில்லாமல் செய்து கொண்டே வந்திருக்கிறார்கள். இதற்காக அவர்கள் எடுத்த உழைப்பு, அவர்கள் எடுத்த உத்வேகம் அனைத்தும் நாம் இன்று அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம், அதை இன்று மகிழ்வித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுவே சிறந்த சான்றாக அமைகிறது. ஸோ இத்தகைய மாநாடு மீண்டும் மீண்டும் நடக்கும். நீங்கள் அனைவரும் வந்து இந்த நிகழ்வினை சிறப்பிக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.